மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூன் மாத ராசி பலன் பார்க்கும்பொழுது உங்க ராசியாதிபதி சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். திருக்கணித பிரகாரம் மாறி பெயர்ச்சி ஆகி இருக்கிறார். அப்போ மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். மூன்றாம் இடத்துல சனி பகவான் என்பது ரொம்ப விசேஷமான பலன் தான். நல்ல பலன் கொடுக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், வெற்றி, சகோதரர் மூலியமா லாபங்கள் கொடுக்கறது, பயணங்கள் மூலியமா லாபம் கொடுக்கறது, ஆள் அடிமை மூலியமா லாபம் கொடுக்கறது, எல்லாமே நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு மாத கிரகங்களான சுக்கிரன் பார்க்கும்போது நாலாம் இடத்துல இருக்கார். அவருடைய ராசியை அவர் பார்க்கிறார். அப்போ வீடு, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இது வரைக்கும் வீடு கட்ட முடியாம இருந்தீங்கன்னா கட்டிடலாம். கட்டியிருந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிடலாம். புதிதாக வண்டி வாங்கலாம். பழைய வண்டி கொடுத்து புதிய வண்டி வாங்கலாம். விற்காத பொருட்களை விற்கலாம். வாங்காத பொருட்களை வாங்கலாம். இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக முன்னுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தகப்பனார் வழி உறவுல கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து போகும். தகப்பனுடைய உடல்நிலையை பார்த்துக்கணும். இதெல்லாமே செய்யணும். மற்ற உறவுகள் நல்ல உதவியை கொடுக்கும். அவங்க மூலியமா தக்க சமயத்துல தக்க உதவிகள் வந்து கிடைச்சிடும். இதெல்லாமே நடக்கும். கணவன் மனைவியர்கள் கொஞ்சம் பிரச்சனை வந்து போகும். அடுத்ததாக செவ்வாய் கேது இணைவு உங்களுக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல நடக்கிறதுனால கண்டிப்பாக விழிப்புணர்வு தேவை. வண்டி வாகனம் போகும்போது விழிப்புணர்வு தேவை. பயணங்கள் பண்ணும்போது விழிப்புணர்வு தேவை. ஆஹ் உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு தேவை. கண்ட கண்ட உணவுலாம் சாப்பிடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த நேரத்தில் கடைபிடிச்சு வரணும். ஆயில் பாதிப்பு வராது. விபத்து, ஆபத்து, கண்டம் அப்படின்றது வந்து போகும். அதை நீங்கள் உஷாராக இருக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவில் சொல்லிக்கிட்டு வரேன். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசி சனி பகவான் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதில் பஞ்சமுக ஆஞ்சநேயர், அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். ஐந்து முகம் என்ற போது அந்த பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அடுத்ததாக விநாயகர் வழிபாடும் பண்ணிட்டு வரலாம். இது உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக பலன் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதை கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நீண்ட நெடுங்காலமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு உதவி பண்ணலாம்.
பார்ப்பதற்கே அருவருக்கத்தக்கவையில் உள்ளவங்க இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முகத்துல உடம்புல இருந்த கொப்பளம் கட்டி அந்த மாதிரிலாம் வந்துருக்கும். அது பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அவங்களுக்கு போய் உதவி பண்ணணும். இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி ஒரு நம்மளே மதித்து உதவி பண்ணாங்க பாருங்க அப்படின்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா. அது உங்களுக்கு இப்போ உள்ள இந்த காலகட்டத்தில் உள்ள கெடுபலன் கொஞ்சம் நாட்கள் கண்டிப்பாக நடக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். சிவனுடைய வழிபாடு உங்களுக்கு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. சிவன் கோயிலில் போய் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. மாலை வேளையில சென்று விளக்கேற்றி வழிபட்டு வாருங்க. பழமையான சிவன் கோயிலாக இருக்கட்டும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாத பயிற்சி நன்மை தான் செய்யும். எது எப்படி இருந்தாலுமே இந்த மாதத்துல உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். பழக்க வழக்கம் மூலியமா மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். பயணங்கள், பழக்க வழக்கங்கள் ரெண்டுலையும் கவனமா இருந்தா ரொம்ப விசேஷமா நல்ல பலன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாத பயிற்சி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் செய்ய போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.